என்னுடைய சினிமாவுக்கு போகலாம் வாங்க அப்படிங்கிற புத்தகத்தில் நான் வந்து அதை கல்கியில் தொடராக எழுதிட்டு வந்தேன். ஒரே ஒன்லைன் தான் சொன்னேன். தரையில் இருந்தேன்னா எப்படி திரைக்கு வந்தேன் அதை சொல்கிறது தான் அது. அதில் நான் பார்த்த எனக்கு தெரிஞ்ச நினைவில் இருக்கக்கூடிய முதல் படம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு போன படம் பாவ மன்னிப்பு அப்படின்னு அதில் ஆரம்பிச்சிருப்பேன். இந்த பாவ மன்னிப்புங்கிற வார்த்தையே நமக்கு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்லப்படுற, பைபிளில் அதிகமாக பயன்படுத்தப்படுற ஒரு வார்த்தை, மன்னிக்கப்படுவார்கள் யாராக இருந்தாலும் அப்படிங்கிறது. இந்த படம் வந்து 1961 வந்தது. இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தினுடைய கதையை எழுதினவர் சந்திரபாபு, நடிகர் சந்திரபாபு. அவர் தான் வந்து இதை எழுதி இதில் தான் நடிக்கிறதாக ஒரு யோசனை வச்சுருந்துருக்காரு. அப்புறம் என்னன்னு தெரில, அதை வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பீம்சிங் இவங்க வாங்கிட்டு நாங்கள் எடுக்கிறோம், கொஞ்சம் பிரம்மாண்டமாக கதை நல்லா இருக்குது, நாங்கள் வந்து பெரிய மல்டி ஸ்டார் போட்டு எடுக்கிறோம்னு சொல்லி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன ஒன்லைன் அப்படின்னு பார்த்தா, ஒரு இந்து குழந்தை இஸ்லாமியர் வீட்டில் வளர்ந்து கிறிஸ்தவ பெண்ணை மணந்து கொள்கிறது, இதுதான் கதை. இது இப்போ 61 பாருங்கள் எப்படியான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி இதை இந்த அடிப்படையை வச்சுக்கிட்டு படத்தை கொண்டு போகிறாங்க. அதாவது எத்தனை பேர் நடித்தாலும் அதில் தனக்குன்னு ஒரு இடத்த வச்சுருப்பார். அவர் தான் நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்கள். வழக்கப்படி இதில் வித்தியாசமான அந்த வில்லன் ரோலை அருமையாக பண்ணியிருப்பார் எம்ஆர் ராதா. இனி படத்துக்குள்ளே போகலாம். என்ன பாதியில் நின்று வச்சுட்டு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்கள்.